எதிர்வரும் பதினைந்தாம் திகதி உலகில் என்ன நடக்கப்போகிறது? இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி உலகில் என்ன நடக்கப்போகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? உலக நாடுகளில் வீட்டோ அதிகாரத்துடன் திகழும் ஐக்கிய அமெரிக்காவும் பாகிஸ்தானும் சந்தித்துக் கொள்ளும் நாள் அன்றைய தினம் வருகிறது. ஆம், ஐக்கிய அமெரிக்காவின் இருநூற்று ஐம்பதாவது வருட இராணுவத்தினம் கொண்டாடப்படும் நாள் அது. ஐக்கிய அமெரிக்காவின் முதலாவது இராணுவத்தினம் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாடப்பட்டது. அதற்காக பாகிஸ்தானின் இராணுவ தலைமை தளபதிக்கு அமெரிக்காவினால் விசேடழைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இவ்வழைப்பு இந்தியாவுக்கு கிடைத்துள்ளதா என்பதுதான் கேள்வி. இந்தியாவும் பாகிஸ்தானும் முறுகல் நிலையில் இருக்கும் இன்றைய சூழ்நிலையில் பாகிஸ்தானை ஐக்கிய அமெரிக்கா கௌரவப்படுத்திய விடயமாக சிலர் இதனை பார்க்கின்றனர். சீனாவின் பொருளாதார தொழில்நுட்ப ஏனைய துறை சார்ந்த உதவிகளுடன் பாகிஸ்தான் இருந்தாலும் ஐக்கிய அமெரிக்காவும் பாகிஸ்தானும் ஒரு மானசீக உறவுடன் இருப்பதை இது காட்டுகிறது. இந்த இராணுவ தின விழா நடைபெறும் நாள் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்பின் பிறந்த தினமாக இருப்பதும் விசேட அம்சமாகும். வாழ்த்துக்கள்.